படத்துல நான் உட்கார்ந்த நேரத்துல இருந்து கடைசி வந்த வரைக்கும் அந்த சீத்தோடு நல்லதான அளவுக்கு நம்மளை கட்டி போட்டு வச்சிருக்காங்க அதோட இளையராஜா வீசி சரி ரொம்ப அருமையா இருந்துச்சு அந்த காலத்தில் வந்து நிறைய உறவுகள் இல்லை ஏன்னா போன் வந்ததுனால சித்தப்பா இல்லை சித்தி இல்லை மாமா இல்லை மச்சா இல்லை இந்த மாதிரி எல்லா உறவுகளுமே கெட்டு போச்சு ஆனால் வர்ற படங்கள்ல அண்ணன் தம்பியை சொல்றது அக்கா கையில கப்பி எடுக்கிறது இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து கூட்டம் கூட்டமுட்டமா ஏன் இந்த மாதிரி படங்கள்லாம் ஏன் பார்க்க மாட்டாங்க எவ்வளவு ஒரு தன்மை உண்மை தன்மையா எடுத்து வெளியில கொடுக்குறாங்க அந்த மாதிரி ஒரு ஒரு சும்மா ஒரு மேஜிக்கா காட்டுற படங்களுக்கு வந்து மினிச்சுக்கிட்டு எப்படி கூட்டம் கூட்டமா போறாங்க ஆனா இந்த மாதிரி ஒரு நல்ல கலைஞர்களை வாழ வைக்கலாம் அந்த படங்கள்லாம் பார்த்து உண்மையிலேயே வந்து அந்த காலத்துல ஒரு கூத்த தொடங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்களுக்குள்ள எவ்வளவு மோட்டிவ் இருக்கும் அந்த அதுல இருந்து அவங்க எப்படி வெளியில வராங்க எனக்கு அப்படி சொல்றதுக்கு அப்படி அறிஞ்சு என்ன படங்கள் எடுக்கிறாங்க ஏற்கனவே சீரியல் நாசம் ஆக்கிடுச்சு இப்ப பொம்பளை கையில கத்திய போட்டு கூத்த சொல்றாங்க அத பாக்குறதுக்கு எல்லாம் கூட்டம் போறாங்க இந்த படங்கள்லாம் பாருங்க பாத்து இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல கலைஞர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதை கொடுத்தீங்கன்னா தான் நாளைக்கு சினிமா உலகம் நல்லா இருக்கு தரங்கட்ட சினிமா எவ்வளவோ வந்துட்டு இருக்கு அதுல வந்து தரமான படம் கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்க்கணும் நான் கையெழுத்துக்கோங்க